கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வுலகில் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய அருட்கொடைகளிலேயே ஈடு இணை அற்றதும் மிக பெரியதுமாய் விளங்குகின்ற இஸ்லாம் என்கிற மார்க்கத்தினை நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல்வேறு விதமான உபதேசங்களை வழங்கியிருக்கிறது. அந்த உபதேசங்கள் அனைத்துமே உலகில் நம்முடைய செயல்களை சீர்திருத்தம் செய்யக்கூடியதாகவும் மறுமையில் நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடியதாகவும் தான் இருக்கிறது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் தன்னுடைய உபதேசங்களை ரெண்டு வழிகளின் மூலம் இந்த சமுதாயத்திற்கு கொடுக்கிறான். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்தியின் மூலமாக கொடுக்கிறான். மற்றொன்று, திருமறை குர்ஆன் என்கிற தன்னுடைய வேதத்தின் மூலமாக அல்லாஹ் கொடுக்கிறான். இந்த இரண்டில் ஒன்று குர்ஆன், இன்னொன்று ஹதீஸ் என்று நாம் பிரிக்கிறோம் இல்லையா? அப்படி ஹதீஸ் என்று பிரிப்பதிலேயே வரலாற்றில் அறிஞர்கள் ஹதீஸ் அல் குதுசி என்று தனியாக பிரிக்கிறார்கள். அது என்ன ஹதீஸ் அல் குதுசி என்று சொன்னால், தூய்மையான ஹதீஸ் என்று அரபியிலே அதற்கு பெயர். அந்த தூய்மையான ஹதீஸ் என்று சொன்னால் மற்ற செய்திகள் எல்லாம் தூய்மை அல்லாத ஹதீஸ் என்று பொருள் கிடையாது. எல்லா ஹதீஸும் நல்லதுதான், எல்லா செய்திகளும் சரியானதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிற, அவர்கள் செய்திருக்கிற, அங்கீகாரம் கொடுத்திருக்கிற எந்த ஹதீஸ்களாக இருந்தாலும் சஹீஹ் தான், சரிதான், அதில் இல்ல பிரச்சனை. ஆனால் இங்கு ஹதீஸ் குதுசி என்று சொன்னால் எதற்கு இந்த குறிப்பான அடையாளத்தை அறிஞர்கள் சொல்கிறார்கள் என்றால், நிறைய ஹதீத்துகளை பார்த்தால் அது நபிகள் நாயகம் அவர்கள் சொந்தமாக சொல்லி இருப்பார்கள். எத்தனையோ விஷயங்களை நமக்கு உபதேசம் செய்கிறார்கள், அது அவர்களாக சொல்லி இருப்பார்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், மன் கஷனா ஃபலைஸ மின்னா, யாராவது நம்மை ஏமாற்றுகிறான் என்று வைத்துக் கொண்டால் அவன் நம்மை சார்ந்தவன் இல்லை. முஸ்லிமாக இருக்கக்கூடியவன் ஒரு முஸ்லீமை ஏமாற்றக்கூடாது. முஸ்லீமாக வாழுகிறவன் இன்னொரு முஸ்லீமை அவன் அநியாயம் செய்யக்கூடாது என்றெல்லாம் நபி அவர்கள் சொல்லுகிறார்கள். இது ஹதீஸ், உண்மையான செய்தி தான், சரியான செய்தி தான். ஆனா இது ஹதீஸ் குதுசிக்குள்ள அடங்குமா என்று கேட்டால் அடங்காது. வேறு என்ன ஹதீஸ் குதுசி என்றால், அல்லாஹுடைய தூதர் சொல்லாமல் அல்லாஹ் சொல்வதாக அல்லாஹுடைய தூதர் சொல்வார்கள்.
இதுதான் வித்தியாசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேரடியாக சொல்வது நான் முன்னாடி சொன்ன ஹதீஸ், ஏமாற்றினால் அவன் நம்மை சார்ந்தவன் இல்லை. இது ரசூலுல்லாஹ் நேரடியாக சொல்றாங்க. ஹதீஸ் குதிசினா என்ன? அல்லாஹ் சொல்லுகிறான் என்று சொல்லி அல்லாஹுடைய தூதர் நமக்கு சொல்வார்கள். அந்த கூற்று அல்லாஹுடைய கூற்று தான், ஆனால் அது குரானில் இல்லை, ஹதீஸில் தான் இருக்கிறது. அந்த கருத்து அல்லாஹுடைய கருத்து தான், அது குரானில் இல்லை, ஹதீஸில் தான் இருக்கிறது. இந்த அடிப்படையில் வரக்கூடிய செய்திகளை நீங்கள் எடுத்து பார்த்தால் இதற்கு ரசூல்லா சொந்தமா சொல்றாங்க இல்லையா, அதை விட கூடுதலான கணம் இருக்கிறது. அல்லாஹுடைய தூதர் சொந்தமாக சொல்கிற அந்த செய்தியை விட இதற்கு கருத்துக்கள் அர்த்தபுஷ்டியான பல விஷயங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். அந்த அடிப்படையில் தான் சஹீஹ் முஸ்லீம் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி, ஒரு நீண்ட செய்தி. அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அல்லாஹ் சொல்கிறான், என்ன சொல்கிறான் தெரியுமா? யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்துல் துலும், நான் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது என்று எனக்கு நானே ஹராமாக்கி இருக்கிறேன். பொதுவாக அநியாயம் செய்யறது கூடாதுதான், யாரும் யாருக்கும் தப்பு செய்யக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, இது தெளிவுதான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? இன்னி ஹர்ரம் துல்லுலும், நான் அநியாயம் செய்யக்கூடாது என்று எனக்கு நானே ஹராமாக்கி இருக்கிறேன் என்று அல்லாஹ் முதலில் தன்னை அந்த விதிக்குள்ள உட்படுத்தி விட்டு அடுத்து சொல்கிறார், ஃபலா தவாலமு, நீங்கள் யாருக்கும் அநியாயம் செய்யாதீர்கள். இதுதான் ஹதீஸ் குதுசியினுடைய ஸ்பெஷாலிட்டி. அதாவது மற்ற ஹதீஸ்கள்லாம் ஒரு கருத்தை சொல்லுங்க, ஆனா அல்லாஹ் சொல்றது எப்படி இருக்கும் தெரியுமா? அதுல 1008 கருத்துக்கள் இருக்கும். வார்த்தை ஒண்ணுதான், அதுல கருத்துக்கள் பிரம்மாண்டமானதா இருக்கும். எப்பொழுதுமே மனிதன் எப்படி ஏற்றுக்கொள்வான் என்றால், நாம் ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்கிறோம், நீங்க தர்மம் செய்யுங்க என்று உபதேசம் செய்கிறோம், அல்லது நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், இஸ்லாத்தில் உள்ளபடி உங்களுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது அந்த மனிதன் நம்மை நாம் சொல்வதை மதிக்க வேண்டும் என்றால், நாம் சொல்லுகிற காரியத்தை அவன் பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால், அதற்கு முதலில் நாம் அதை கடைபிடிக்க வேண்டும். இதான் முக்கியம். நாம கடைபிடிக்கல, நானே என்ன செய்யறேன், வீட்டில் சரியா மார்க்கத்தை கடைபிடிக்கிற கிடையாது. என் பிள்ளைக்கு நான் சொல்றேன், இங்க வா, நீ டிவி பார்க்காத, நீ தப்பா எதுவும் பேசாத, யாரையும் போய் அடிக்காத என்று சொல்லுகிறேன். என்னுடைய குழந்தைக்கு நான் சொல்லுகிறேன். நான் அவன் சொல்லக்கூடிய எதையுமே கடைபிடிப்பது கிடையாது. அப்புறம் எப்படி அவங்க கடைபிடிப்பாங்க? அதான் அல்லாஹ் சொல்றான், நீங்க அநியாயம் செய்யாதீங்கன்னு முதல்ல சொல்லலைங்க, நான் செய்ய மாட்டேன், அடுத்து நீங்க செய்யாதீங்க. எப்படி அல்லாஹ் பிரித்து காட்டுகிறார் என்று பாருங்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முதலில் தன்னை உட்படுத்தி கொண்டு அடுத்து நம்மை நோக்கி சொல்கிறான், நீங்க யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க. ஏன் என்று சொன்னால், யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் தால்லுன், நீங்கள் அனைவருமே வழி தவறிய நிலையில் தான் இருந்தீர்கள்.
மனிதர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் அனைவருமே நேர்வழியில் இருந்தவர்கள் இல்லை, வழிகேட்டில் தான் இருந்தீர்கள். இல்லாமன் ஹதைத்துஹு, யாருக்கு நான் வழி காட்டி இருக்கிறேனோ அவர்களை தவிர. எல்லாருடைய வாழ்க்கையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். நான் உட்பட நீங்கள் உட்பட இந்த மார்க்கத்தை சரியாக புரிந்து கொண்டு நடக்கிறோம் அல்லவா? நடக்கிற மனிதர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு 20 வருடங்களாக இந்த மார்க்கத்தை மார்க்க சிந்தனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று வைத்துக் கொண்டால், 20 வருடத்திற்கு முன்னால் அவர்கள் எப்படி இருந்தார்கள்? எப்படி வேண்டாலும் இருந்திருக்கலாம். இங்கு வந்து ஜுமாவிற்கு முன்னாடியே நம்ம வந்திருக்கிறோம். ஜுமா 12:45 ஆரம்பமாகிறது. ஆனால் 12:30 மணிக்கு நாம் வருகிறோம். 12 மணிக்கு சிலர் வருகிறோம். வந்து அதிகமான நபர்கள் குர்ஆனை ஓதி கொண்டிருக்கிறோம், தஸ்பீ செய்து கொண்டிருக்கிறோம். தன்னுடைய பேச்சுக்களை எல்லாம் உதறிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை கேட்க வேண்டும் என்று தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வந்திருக்கிறோம். வியாபாரத்தை எல்லாம் விட்டு விட்டு வந்திருக்கிறோம். இவ்வளவு பெரிய மாற்றம். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், குல்லுக்கும் தால்லுன் இல்லாமன் ஹதைத்து, நீங்கள் அனைவருமே வழி தவறு நிலையில இருந்தீர்கள், நான் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நல்லா சொல்லி காட்டுறான். இப்போ இங்க வந்திருக்கிறோம்ல, நம்ம சொன்ன இந்த ஒரு விஷயத்தை எடுத்துங்க. ஜும்மாவிற்கு விரைவாக வருவது, வந்து குர்ஆன் ஓதுவது, மார்க்க விஷயத்தை படிப்பது, இந்த ஒரு சின்ன ஒரு சாப்டர் எடுத்துக்கொண்டால் கூட இந்த மார்க்கம் கிடைக்கிறதுக்கு முன்னால, இந்த சரியான மார்க்க தெளிவு கிடைப்பதற்கு முன்னால், நேர்வழி கிடைப்பதற்கு முன்னால் நம்மில் ஒவ்வொருவரும் எப்படி இருந்தோம் என்று யோசித்து பாருங்கள். இங்கு வந்திருக்கக்கூடிய காம நேரத்துக்கு முன்னாடியே வந்திருக்கக்கூடிய ஆளு இமாம் வந்து ஜும்மா மேடைக்கு ஏறுவார். 12:45 ஏறுறாருன்னா எப்போ போவோம்? 1:15 அவர் ஜும்மா முடிக்கிறாருன்னு வைங்க, 1:10 தான் உள்ள போவோம். இதுதான் இயல்பு. இமாம் வந்து ஜும்மா மேடையில் பயான் ஆரம்பம் செய்துட்டு இருப்பார். செய்து கால் மணி நேரம் முடிஞ்சிட்டு இருக்கும். அப்போதான் போய் குளிக்க போவார். குளிச்சுட்டு நல்ல செண்டு அத்தர் இத்தரெல்லாம் பூசிட்டு கடைசி ஆளா பள்ளிக்கு போவான் ஒரு மனிதன். தொழுகை முடிச்சு சலாம் கொடுத்த உடனே மொதல் ஆளா வெளியே போயிடுவான். இப்படி தானே இருந்தது. அதே மாதிரி நீங்க பார்த்தீங்கன்னா இமாம் உள்ள பயான் செய்து கொண்டிருப்பார். வெளிப்பள்ளி இருக்குல்லங்க, வெளிப்பள்ளியில் உட்காந்து அரட்டை எடுத்து கொண்டிருப்பார்கள். எத்தனை இடங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். உள்ள இமாம் பயான் செஞ்சுட்டு இருப்பாரு. உள்ள உள்ள மக்களை விட வெளியே தான் ஆட்கள் அதிகமாக இருப்பாங்க. வெளியே உட்கார்ந்துட்டு ஏதாவது பேசி கொண்டிருப்பார்கள், இல்லை வேற ஏதாவது விஷயங்களை அவர்கள் தங்களுக்கு மத்தியில் பரிமாறி கொண்டிருப்பார்கள். கடைசியில இமாம் ரெண்டாவது குத்துபா முடிச்சு அந்த கம்பை கீழே கொடுத்து இறங்குவார் பாருங்க. இறங்கும் போதான் வரிசை எல்லாரும் உள்ள போவோம். இது ஒரு காட்சி. இப்பொழுது எப்படி இருக்கிறது? பயான் செய்வதற்கு முன்ன கூட்டியே நம்ம வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், இல்லாமன் ஹதைத்துஹு, நான் உங்களுக்கு நேர்வழி வழங்கிய காரணத்தினால தான் நீங்க சரியா நடக்கிறீங்க. நாளை மறுமையில சொர்க்கவாசிகள் அதைத்தான் சொல்வார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஹதானா லிஹாதா. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், சொர்க்கவாசிகள் சொல்வார்களாம், எங்களுக்கு இந்த நேர்வழியை வழங்கிய அல்லாஹுக்கே எல்லா புகழும்.
வேறு யாருக்கும் புகழ் இல்லை. நான் இந்த ஹிதாயத்து படி நேர்வழிப்படி நடந்திருக்கேன்னா என்னுடைய அறிவுக்கு இதுல வேலை கிடையாது. நான் நல்லா படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல இங்கிலீஷ்லாம் பேச வரும், எனக்கு அரபியெல்லாம் படிக்க தெரியும், நான் நிறைய மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன், அதனால நான் நேர்வழியில் நடந்தேன் என்றில்லை. அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டியிருக்கிறான், அதனால தான் நான் நடந்தேன். வமா குன்னாலி நகுத்ததிய லவ்லா அன் ஹதான் அல்லாஹ். சொர்க்கவாசிகள் சொல்லுகிறார்களாம், அல்லாஹ் மட்டும் எங்களுக்கு நேர்வழி காட்டவில்லை என்று சொன்னால் எங்களால் ஹிதாயத்தை அடைந்திருக்கவே முடியாது. எப்படிப்பட்ட வார்த்தை! அப்போ நாம இந்த மாற்றத்துக்குள்ள வந்திருக்கிறோம் என்று சொன்னால் இது சாதாரணமான விஷயம் கிடையாது. கடந்த காலங்களில் பார்த்தால் பள்ளிவாசலில் எடுத்துக்கொண்டால் ஐவேளை தொழுகை என்று வைத்துக் கொண்டாலும் சரி, ஜும்மா என்று வைத்துக் கொண்டாலும் சரி, வயது மூப்பு கொண்டவர்கள் தான் அதிகமாக இருப்பார்கள். பள்ளி இளைஞர்களை தேடி பிடிப்பது மிக கடினம். 10 பேர் தொழக்கூடிய இடத்துல 2 பசங்க தொழுதாலே பெரிய விஷயம்தான். அது ஒரு காலம். இப்ப எப்படி இருக்கிறது? பெரும்பாலும் நீங்க மற்ற நேரங்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட ஜுமா தொழுகை நடக்கிறது என்று சொன்னாலேயே அதற்கு முன்னாலேயே இளைஞர்கள் வந்து உட்காருகிறார்கள். இங்கு பள்ளியின் அனைத்து வேலைகளும் செய்பவர்கள் இளம் வயது நபர்களாக இருக்கிறார்கள். முன்னரே வந்து முதல் வரிசையில் உட்காருபவர்கள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். இதான் மாற்றம். இதைத்தான் அல்லாஹ் சொல்றான், நான் தான் உங்களுக்கு ஹிதாயத்து கொடுத்துருக்கிறேன், இல்லைன்னா உங்க நிலைமை எப்படி இருக்கும், உங்க கதி எப்படி இருக்கும்? நம்ம கதி அதோ கதி தான். அல்லாஹ் காப்பாற்றி இருக்கிறான் என்று சொன்னால் சொர்க்கவாசிகளை போன்று நாம் அல்லாஹ்வை புகழ்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதுதான் இந்த செய்தியிலிருந்து நமக்கு தெரிகிறது. அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய விஷயத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, அன்ன அவ்வளக்கும் வாஹிரக்கும், உங்களில் முதல் ஒரு மனிதன் பிறந்திருப்பான் அல்லவா, அவனிலிருந்து கடைசி கியாமத்து நாளுக்கு முன்னால் ஒரு மனிதன் வருவான் அல்லவா, அவன் வரை, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கியாமத்து நாளைக்கு யார் வருகிறாரோ கடைசி மனிதனாக அந்த மனிதன் வரை உள்ள அனைவரும் ஒன்று சேருகிறார்கள். ஒன்று சேர்ந்து வ இன்சக்கும் வ ஜின்னக்கும், உங்களில் உள்ள ஜின்களும் மனிதர்களும் ஒன்று சேர்கிறீர்கள். அப்படி அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல நிற்கிறீர்கள். ஒரு இடத்துல நின்று அவர்கள் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? தன்னுடைய உள்ளத்தை அப்படியே தக்குவாதாரிகளாக மாற்றிக்கொள்கிறார்கள். இனிமே நம்ம யாரும் தப்பு செய்யக்கூடாது, யாரும் யாருக்கு வந்து மோசடி செய்யக்கூடாது, யாரும் பொய் சொல்லக்கூடாது, யாரும் திட்டக்கூடாது, அனைத்து நபர்களுமே தக்குவாவோடு நடந்து கொள்வோம் என்று மஷூரா செய்து அவர்கள் ஒரே மாதிரியாக நடந்தாலும் கூட மா ஜாத ஜாலிக ஃபி முல்கி ஷையன், என்னுடைய அந்தஸ்துல என்னுடைய தரஜாவுல எதையும் அது கூட்டி விடாது. அல்லாஹ் சொல்றான். நாம நினைச்சிடக்கூடாது இல்லையா, நாம நல்லா நடக்கிறனால தான் அல்லாஹ்வுக்கு திருப்தி, நாம தக்குவாவோடு இருந்தா அல்லாஹ்வுக்கு நல்லது அப்படி அல்லாஹ் சொல்லவே இல்லை. நாம தக்குவாவோடு நடந்தா நமக்கு நல்லது, நாம தக்குவாவோடு நடந்தா நம்முடைய சுற்றுப்புறத்தில் உள்ளவர்களுக்கு நல்லது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான். நீங்க ஒழுங்கா நடக்கிறனால எனக்கு அதுவும் கூடிய போறது இல்லை. அதே போல அனைவரும் சேர்கிறார்கள், சேர்ந்து அனைவருமே இன்னையிலிருந்து யாரும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டாம், எல்லாரும் தப்பு செய்வோம், உனக்கு என்ன தோணுதோ நீ செஞ்சுக்க, உனக்கு தக்குவா எல்லாம் இல்லை, உனக்கு சட்டத்திட்டங்கள் கிடையாது, என்ன நினைக்கிறியோ அது எல்லாத்தையும் செய்து கொள் என்று அனைவரும் சேர்ந்து நீங்க ஒரு முடிவு செய்தாலும் கூட அல்லாஹ் சொல்லுகிறான், மா நகசதாலிக்க மின் முல்கி ஷையா, என்னுடைய அந்தஸ்துல என்னுடைய ஆட்சியில எதையும் அது குறைத்து விடாது. நீங்க கட்டுப்பாடா இருந்தா எதுவும் கூடிட போறதும் இல்லை, நீங்க அநியாயம் பண்றனால எதுவும் குறைஞ்சிட போறதும் கிடையாது. ஆக மொத்தம் நீங்க நல்லா இருந்தா அது உங்களுக்குரியது. அல்லாஹ் நம்மை பார்த்து சொல்லுகிறான், மன அமில சாலிஹன் பலி நஃப்சி, நீங்கள் அமல் செய்கிறீர்கள் என்றால் அது உங்களுக்குரியதுதான். நாம தொழுகிறனால அல்லாஹ்வுக்கு ஏதாவது கூடிட போதா சொல்லுங்க? ஊர்ல உள்ள எல்லாரும் கரெக்டா தொழுதுட்டோம், உடனே அல்லாஹ் சந்தோஷப்பட்டு ஆஹா என்ன எல்லாரும் தொழுதுட்டாங்க அதனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அப்படின்னு அல்லாஹ் ஏதாவது சொல்ல போறானா? இல்ல. யாருமே தொழலைங்க, எல்லாம் தொழுகைக்கு வர்றதே கிடையாது, பள்ளியாசல பூட்டி போட்டு போயாச்சு. இப்படி போன உடனே யாருமே வரலையே நான் என்ன பண்ணுவேன் அப்படி நல்லா அளவா போறான், அதெல்லாம் கிடையாது. அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. அல்லாஹ் சொல்வதாக எதுவும் என்னை கூட்டாது குறைக்காது, நீங்க செய்கிற அனைத்தும் உங்களுக்கு தான். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், இதான் முக்கியமான தகவல். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, நீங்கள் அனைவரும் ஒரு பகுதியில் நிற்கிறீர்கள் எல்லாரும். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கடைசி மனுஷன் இருக்கிறார்ல, அவர் வரை நீங்க கூட்டிக்கங்க. எல்லா மனிதர்களையும் எடுத்துக்கொண்டு எத்தனை கோடான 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 கோடி மக்கள் இருக்கிறார்களோ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து இப்போ வரை நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா இப்ப கரண்ட்ல உள்ள வேர்ல்டு பாப்புலேஷன் எடுத்துக்கிட்டா 600 கோடியை கடந்து போகிறது. 600 கோடியை கடந்து போகிறது. முஸ்லிம்கள் மட்டுமே சராசரியாக 200 கோடிக்கும் மேலாக இருக்கிறோம். அப்போ ஆதம் நபியிலிருந்து கடைசி காலகட்டம் வரை எடுத்தா எத்தனை ட்ரில்லியன் கணக்கான கோடிகள் மனிதர்கள் வாழ்வார்கள் என்று யோசித்து பாருங்கள். அத்தனை பேரும் ஒரு இடத்துல நின்னாச்சு, மஹ்ஷர் மைதானம் மாதிரி பெரிய மைதானத்தில் நின்னுட்டோம். நின்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கோரிக்கையை கேட்கிறீர்கள்.
கோடான கோடி மக்கள் நின்று ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய கோரிக்கை கேட்கிறாங்க அல்லாஹ்விடத்துல. ஒருத்தர் கேட்கிறார், யா அல்லாஹ் எனக்கு வீடு இருக்குது, ஆனா அந்த வீடை இன்னும் நான் ஒரு மாடி சேர்த்து கட்டணும் கேட்கிறார். இன்னொருத்தர் கேட்கிறாரு, எனக்கு நல்ல கார் இருந்தால் நல்லா இருக்கும். இன்னொருத்தர் கேட்கிறாரு, எனக்கு நல்ல இபாதத்து கிடைக்கணும், தொழுகக்கூடிய பாக்கியத்தை எனக்கு குடியா அல்லாஹ், தொழுகையில நான் அசட்டையா இருக்கிறேன், தொழக்கூடியவனா என்ன நீ ஆக்கி வை. இன்னொருத்தவங்க கேட்கிறாங்க, அதிகமா தர்மம் செய்யறதுக்கு எனக்கு பொருளாதாரத்தை குடியா அல்லாஹ், ஹலாலான வருமானத்தை கொடு, நான் யாரையும் ஏமாற்றக்கூடாது, மோசடி செய்யக்கூடாது, மறுமையில் நரகத்திற்கு போகக்கூடாது. ஒவ்வொரு ஆள் ஒவ்வொன்று கேட்கிறோம். ஒரு ஆள் ஆண் குழந்தை கேட்கிறோம், ஆண் குழந்தை இருக்கிறவங்க பெண் குழந்தை கேட்கிறோம், குழந்தை இல்லாதவங்க குழந்தை கேட்கிறோம். இப்படி கோடிக்கணக்கான நபர்கள் ஒரே நேரத்தில் கேட்டாலும் கூட அல்லாஹ் சொல்லுகிறான், அதை அனைத்தையுமே சரியாக பிரித்து நான் பதில் கொடுப்பேன். அல்லாஹுடைய ஆற்றல் எப்படிப்பட்டதுன்னு பாருங்க. கோடிக்கணக்கான மனிதர்களுங்க, நம்ம கோடியெல்லாம் வேணாம், இங்க உட்கார்ந்து இருக்கிற ஒரு 50-60 பேர் சேர்ந்து ஒரு நேரத்தில் ஒரு விஷயத்தை பேசினா கூட கேட்காது. கத்தாதீங்க, இருங்க, அமைதியா இருங்கப்பா, ஒரு ஆளா சொல்லுங்க அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கூச்சல் போடும்போது நம்முடைய காதும் அதை வந்து கிரகிக்காது, நம்முடைய உள்ளமும் அதை ஜீரணிக்காது. என்ன இது இப்படி இருக்க அப்படின்னு சொல்லி நமக்கே அது வந்து ஒரு வெறுப்பாக மாறிவிடும். ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டாலும் கூட அது அனைத்தையுமே நான் தனித்தனியாக பிரித்து கொடுப்பேன், யாருக்கும் குறையாது. ஒருத்தருக்கு கொடுத்து இன்னொருத்தருக்கு மிஸ் ஆயிடுச்சு அப்படி சொல்ல முடியாது. ஆட்கள் அதிகமா இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படிலாம் அல்லாஹ் சொல்ல மாட்டான். தாராளமா எடுத்துக்கங்க அப்படின்னு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்து விடுகிறார். அப்படி கொடுத்து விட்டு அடுத்து என்ன விஷயம் அல்லாஹ் சொல்லுகிறான் தெரியுமா? அப்படி நான் எல்லாத்துக்கும் கொடுத்துருவேன், கொடுத்தாலும் கூட மா நகச தாலிக மிம்மா இந்தி, அப்படி கொடுக்கும்போது என்னுடைய கசானாவிலிருந்து எவ்வளவு குறையும் தெரியுமா? இல்லா கமா என் குசுல் மிஹ்யத்து இதா உதுகிலல் பஹர். இதுதான் அற்புதமான வார்த்தை. உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் நான் கொடுத்துட்டேன், என்னுடைய கசானால எவ்வளவு குறையும் தெரியுமா? ஒரு ஊசி எடுத்து கடல்ல நீங்க முக்குங்க, கடலில் முக்கி எடுத்தால் அந்த ஊசியில எவ்வளவு தண்ணி ஒட்டி இருக்கும், அந்த அளவுக்கு தான் குறையும். அப்ப எவ்வளவு பெரிய ஆற்றல் அல்லாஹுக்கு இருக்கிறது, எவ்வளவு பெரிய கசானா அல்லாஹுக்கு சொந்தமானது. உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் கொடுத்துட்டாங்க. கொடுத்து முடிச்சுட்டு அவன் கொடுத்த அந்த அளவை நீங்க வந்து அளவீடு செய்வதற்கு அல்லாஹ் சொல்றான், ஒரு ஊசி எடுங்க, கடல் தண்ணியில முக்குங்க, முக்கிட்டு அதை எடுத்து பாருங்க, தண்ணியே நிற்காது, சொட்டு சொட்டா வடைஞ்சிரும் எல்லாம். லேசா தண்ணி ஒட்டிட்டு இருந்தா கூட ஆச்சரியம்தான். அந்த மாதிரி லேசா இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு தான் கடல்ல இருந்து அந்த தண்ணீர் குறைவது போல என்னுடைய கசானாலிருந்து அந்த ஆட்சி குறையும் அல்லாஹ்வுடைய இந்த வாசகம் சொல்லி காட்டுகிறது. எவ்வளவு பெரிய ஆட்சி அல்லாஹ்விடத்துல இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆக இப்படிப்பட்ட விஷயங்களை தான் ஹதீசுல் குதுசியிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதற்கும் அல்லாஹ் சொல்வதற்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று சொன்னால், சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்துமே பிரம்மாண்டமானது. நாம் அல்லாஹ்விடத்துல கேட்கும்போது சில நேரம் நமக்கே வந்து தயக்கம் வரும். சில விஷயங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்டு பார்த்துருப்போம், 10 வருஷம் கேட்டிருப்பீங்க, 15 வருஷம் கேட்டிருப்பீங்க, கிடைக்காது. கிடைக்கலன்னு சொன்ன உடனே நம்ம மனசு என்ன சொல்லியிருந்து தெரியுமா? இதுக்கு மேல நம்ம எப்படி கேட்கறது, இதுக்கப்புறம் கேட்க முடியுமா? நாமளும் முடிஞ்ச அளவுக்கு கேட்டாச்சு, கேட்டு கேட்டு அல்லாஹ் கொடுக்கவா செஞ்சான், சரி விடுங்க, இதுக்கு மேலே எது கேட்கறது, விட்டுட்டு போயிடும். அந்த மனநிலையிலிருந்து உள்ளதான் அந்த நாகூர் ஹனீஃபா பாடலெல்லாம். அதாவது பாடல் கூட வருமே, கொடுத்ததற்கே நன்றி சொல்ல முடியவில்லை இன்னும் அடுத்தடுத்து கேட்பதற்கு அஞ்சு தேன் உள்ளன்னு பாடுவார் இல்லையா? அந்த கருத்தே முதல்ல தப்பு. அல்லாஹுடைய தூதர் என்ன சொல்றாங்கன்னா, இதா தஆ அஹதுக்கும் அல் மஸ்அலா, நீங்கள் யாராவது அல்லாஹ்விடத்துல துவா செய்தீர்களே ஆனால் ஃபல் யஅஸ்மில் மஸ்அலா, அழுத்தமா அல்லாஹ்ட்ட கேளுங்க, தயக்கப்படாதீங்க. உங்களால முடியாதுன்னு தெரியும், ஆனா அல்லாஹ்விடத்துல நீங்க அப்படி முடியாதுன்னு கேட்காதீங்க. எனக்கு யா அல்லாஹ் நல்ல வாழ்க்கையை கொடு, சிறு வயசுலேயே நோய் வந்து விட்டது, வாழ்நாள் முழுவதும் நான் வந்து மாத்திரைக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்று நான் அச்சப்படுகிறேன், யா அல்லாஹ் இந்த மாத்திரை வாழ்க்கையிலிருந்து எனக்கு விடுதலையை கொடு, அல்லாஹ்விடத்துல கேட்கணும். எப்படி கேட்கக்கூடாது? அதான் டாக்டர் எல்லாம் சொல்லிட்டாங்களே முடியாதுன்ட்டு, அப்புறம் எப்படி முடியும்? இந்த ரெட்டை மனதோடு அல்லாஹ்விடத்துல கேட்கக்கூடாது. யா அல்லாஹ் நீ எனக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்தாலும் கூட இல்லாட்டி கொடுக்காட்டாலும் பரவாயில்ல என்று பட்டும் படாமல் கேட்கக்கூடாதா? ஃபல் யஅஸ்மில் மஸ்அலா, அழுத்தமா அல்லாஹ்விடத்துல கேளுங்கள். நீங்க ஆழமா கேட்டு அல்லாஹ்வுக்கு அது வந்து நிர்பந்தம் கொடுக்கிற மாதிரி யாரும் பயப்படாதீங்க. நம்ம கேட்ட உடனே அல்லாஹ் பதறி போய் ஆஹா அழுத்தமா கேட்டுட்டாரு, நம்ம எப்படி கொடுக்கறது, நான் கொடுக்க முடியலாட்டி தப்பா நினைப்பானே, அப்படி எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. ஏன்னு சொன்னா லா முஸ்தக்ரிக லஹு, அல்லாஹுவை நிர்பந்திக்க கூடியவன் எவனும் கிடையாது. நீங்க கேட்டனால் அல்லாஹ் பயந்துட போறதும் கிடையாது, பதட்டப்பட்டு அல்லாஹ் வந்து நர்வஸ் ஆகி என்ன செய்யறதுன்னு தெரியாம அவன் வந்து குழம்பி போவதும் கிடையாது. அல்லாஹுக்கு நிர்பந்தம் யாரும் கொடுக்க முடியாது. நீங்க தாராளமா கேளுங்கன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அப்போ அல்லாஹ் சொல்வது உண்மை, அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்கு உண்மை. இன்ன வஅதல்லாஹி ஹக்கு, அல்லாஹுடைய வாக்கு உண்மையானது என்று மார்க்கம் சொல்கிறது. உண்மையானதுன்னா என்ன அர்த்தம்? ஏன்ட்ட நீங்க கேளுங்க நான் தர்றேன், உலகமே சேர்ந்து கேட்டாலும் கூட சின்ன ஊசியில தண்ணி ஊட்டியிருக்க அளவுக்கு தான் என்னுடைய கசானால குறையும்னு அல்லாஹ் சொல்கிறான் என்றால் இது சும்மா வெறுமன சுவாரஸ்யமாக இருப்பதற்காக சொல்லப்படுகிற வார்த்தை கிடையாது. இது வந்து கட்டுக்கதை கிடையாது. சொல்ல மற்ற மதங்கள்ல புராணம் வாசிப்பாங்களே அது மாதிரி புராணம் கிடையாது. இது உண்மையான விஷயம்தான், இது யதார்த்தமாக நடக்கக்கூடியதுதான், பிராக்டிக்கலா அது ரியலா உள்ளதுதான் என்றுதான் நமக்கு மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. ஆக கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட அற்புதமான செய்தியை அல்லாஹுடைய தூதர் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள்.
இந்த செய்தி எதற்காக நம்முடைய காதுகளில் சொல்லப்படுகிறது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கை இது மாற்ற வேண்டும். முதலில் அல்லாஹ் சொன்னது, நான் யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது என்று விதித்திருக்கிறேன், நீங்களும் செய்யாதீங்கன்னு சொன்னான்ல, அதை நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும். யாரும் யாருக்கு அநியாயம் செய்யக்கூடாது. நான் இவனுக்கு தப்பு செய்தால் என்னை கேட்பதற்கு யாரும் இல்லை. சரி, யாரும் இல்லைதான், அல்லாஹ் இருக்கிறான் இல்லையா? மனிதர்கள் கேட்க மாட்டார்கள், அல்லாஹ் கேட்காம விட்டுருவானா? இன்ன பத்துஷ ரப்பிக லஷதீத், இறைவனுடைய பிடி கடுமையானது என்று இறைவனே சொல்கிறான். அதான் அல்லாஹ் சொல்றான், யாரும் யாருக்கும் அநியாயம் செய்யாதீங்க. ஃபலா ததாலமு, உங்களுக்கு மத்தியில நீங்க வந்து அநீதி இழைச்சுக்கிறாதீங்க. அல்லாஹ் சொன்னான், அல்லாஹ் செய்கிறான், நாமும் செய்ய வேண்டும். ரெண்டாவது அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொன்னது, குல்லுக்கும் வால், நீங்கள் அனைவருமே வழி தவறியவர்களாக இருந்தீர்கள். நாம் எங்க போயிட்டு இருக்கிறோம்னு சொல்லி தெரியாமலே திக்கு திசை தெரியாமல் போய் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தோம். இல்லாமன் ஹதைத்துஹு, அல்லாஹ் தான் நம்முடைய கரங்களை பிடித்து அந்த வழி தப்பான வழி, அதுல போனா நீ குழிக்குள்ள விழுந்துருவ, இங்கு வா, இதுதான் சரியான ரூட் என்று அல்லாஹ் தான் காட்டி தந்திருக்கிறான். அப்படி காட்டி தந்திருக்கும் பொழுது இதை அல்லாஹ்வுக்கு நன்றி விசுவாசத்தோடு நடக்க வேண்டும். நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த சரியான மார்க்கத்தை நம்முடைய லாபத்திற்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. இது என்னுடைய மறுமை லாபத்திற்கானது, என்னுடைய மறுமை நன்மையை சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறையாக தான் அல்லாஹ் அதை கொடுத்திருக்கிறான் என்பதை இந்த நேரத்தில் நம்ம கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அடுத்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்கிறான்? நீங்க உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தக்குவாவோடு நடக்கிறீங்க, ஒருத்தர் கூட தப்பு செய்யல. ஒரு நாள் உலகத்தில் உள்ள யாருமே தப்பு செய்யல. அமெரிக்காவில் இருக்கிறவனும் தக்குவாவோட நடக்கிறான், ஆப்பிரிக்கன் கண்ட்ரியில் இருக்கிறவனும் தக்குவாவோட நடக்கிறான், இந்தியாவில் இருக்கிறாலும் தக்குவாவோட நடக்கிறாங்க. இப்படி நடந்தாலும் என்னுடைய கசானால எதுவும் கூட போறதில்லை. எல்லாரும் சேர்ந்து தப்பு பண்றாங்க, யாருமே தக்குவாவோடு நடக்கல. அப்படி நடந்தாலும் என்னுடைய கசானால எதுவும் குறைய போறதும் இல்லை, நான் கவலைப்பட போறதே இல்லைன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யாரை நம்பி நான் கிடையாது அல்லாஹ் சொல்லுகிறான். அதற்கடுத்து கடைசியாக சொன்னது, எல்லாரும் சேர்ந்து என்னிடத்துல கேட்டாலும் தாராளமா நான் கொடுப்பேன், எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது. என்னுடைய கசானா ஒரு ஊசியில் ஒட்டி இருக்கிற நீர் அளவுக்கு கூட குறையாதே ஒழிய வேறு எந்த குறைவும் எனக்கு ஏற்படாது என்று அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய சூழ்நிலையை தன்னாகவே சொன்ன செய்தியை சஹீஹ் முஸ்லீம்ல நாம ஆதாரப்பூர்வமாக படிக்க முடிகிறது. எனவே கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ஒவ்வொரு காலகட்டத்திலுமே ஹதீஸ்களை கேள்விப்படும் பொழுது அந்த செய்தியை புதுமையானதாக கேட்க வேண்டும். ஒரு ஹதீஸை, ஒரு விஷயத்தை, செய்தின்னு கிடையாதுங்க, ஒரு விஷயத்தை நீங்க கேட்குறீங்கன்னா இந்த விஷயம் ஏற்கனவே தெரியுமே, இது எதுக்கு என்று கேட்டால் நாம நம்முடைய அறிவை பின்னுக்கு தள்ளுகிறோம் என்று அர்த்தம். ஒவ்வொரு முறையும் ஒரு பொருளை புதுமையாக பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு வியாபாரி கடை வச்சிருக்கிறான்னு வைங்களேன், கடையை திறந்து ஒரு வருஷமா அதே கடையை தான் திறக்கிறோம், அதே கடையை தான் பூட்டிட்டு இருக்கிறோம், அது இல்லை விஷயம். தினசரி திறக்கும் பொழுதும் அந்த கடையை ஒவ்வொரு நாளும் புதுமையாக பார்க்க வேண்டும் என்று சொல்வார்கள்.
புதுமையாக பார்க்கணும்னு சொன்னால் நேற்று பார்த்தா மறந்துடுங்க. இன்னைக்கு பார்க்கும்போது புதுசாக நமக்கு பார்க்கும்போது இதில் எதுவும் குறை இருந்தால் நமக்கு தெரியும். அடுத்த ஆளுகள் சொல்றதுக்கு முன்னாடி நம்மளே கரெக்ட் பண்ணிடலாம்ல, இதில் இந்த பிரச்சனை இருக்குது, இவ்வளோ நாள் கவனிச்சுட்டு இருக்க மாட்டோம். இப்போ புதுசாக நம்ம கண்ணை கொண்டு தேடும்போது இதில் இந்த சிக்கல் இருக்குன்னு தெரியும். ஒரு படிக்கக்கூடிய மாணவன் தெரிஞ்ச பாடம் தானே என்று அலட்சியமாக இல்லாமல் ஒரு பாடத்தை புது கண்ணோட்டத்தோடு பார்க்கிறான் என்று சொன்னால் அதிலிருந்து கூடுதலான தகவல் அவனுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இது இயற்பியல் ரீதியாக உண்மையான ஒரு செய்தி. ஆக இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறான். இது போன்ற செய்திகளை நாம் கேட்கக்கூடிய நேரத்தில் அல்லாஹினுடைய அச்சம் நமக்கு அதிகரிக்க வேண்டும். அல்லாஹின் மீதான ஒரு அசட்டை நமக்கு குறைய வேண்டும். மார்க்கத்தின் மீதான ஒரு அசட்டை, என்ன நடந்து விட போகிறது என்று அந்த அசால்ட்டை வந்து ஷைத்தான் நமக்கு உள்ள போடுவான் இல்லையா? தொழுகலாட்டி என்ன பிரச்சனை, நோன்பு வைக்கிறோன்னா என்ன நடந்துற போகுது, அல்லாஹ் சொல் கேட்கலாட்டி யாரு தூக்கி உள்ளே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டா போயிட போறான் தொழுகலனா என்ற இந்த அசால்ட்டை வந்து சைத்தான் நமக்கு கொடுப்பான்ல, அதை உடைக்கக்கூடியதாக தான் இந்த ஹதீசுகள் இருக்கிறது என்பதை நம்முடைய மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொண்டு எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹ்.